Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். முத்து, மீனா ஏன் இப்படி கோச்சிட்டு போய் அங்க உட்கார்ந்திருக்கா? காரணமே புரியலையே. நான் குடிச்சேங்கிறது ஒரு முக்கியமான காரணம் இல்லையே அப்படின்னு யோசிக்கிறாரு. ஒருவேளை ஊர்ல அந்த சாமியார் பார்த்து ஏதோ சொன்னாரே, அதை வச்சு பயந்துட்டாளா, என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கும் போது முத்துக்கு ஒரு நல்ல யோசனை வருது. சரி, முள்ள முள்ளாலதான் எடுக்கணும். ஒரு சாமியார் மாதிரி ஒரு ஆள் சொன்ன உடனே மீனா பயப்படுறானா, இன்னொரு சாமியார் சொன்னா மீனா தெளிவாயிடுவாள்ல, அதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம் அப்படின்னு முத்து ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணி மீனா கோயிலுக்கு வரும்போது மீனா கிட்ட பேச வைக்கிறாரு. மீனா ரொம்ப வருத்தமா வந்துகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அந்த சாமியார் மீனா முன்னாடி வந்து நின்னு, தாயி என்ன மனசெல்லாம் ஒரே குழப்பம், முகத்துல தெரியுதே, என்ன தாயி வெளியில சொல்ல முடியாத அப்படி என்ன உனக்கு பயம்? புகுந்த வீட்டை விட்டுட்டு பிறந்த வீடு தேடி ஓடி வர அளவுக்கு அப்படி என்ன தாயி கஷ்டம்? ஏன் தாயி நீ கரம் பிடிச்ச ஆளு அப்படி ஒண்ணும் கெட்டவன் இல்லையேம்மா, உன் கஷ்டம் என்ன, உன் பிரச்சனை என்னன்னு சொல்லி அவங்கிட்ட தெளிவா சொன்னீனா விட கிடைக்குமே தாயி. ஏன் தாயி இப்படி மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு பாரத்தை சுமந்துகிட்டு அலையிற? ஒரு பிரச்சனை உன்னை தேடி வருதுன்னா கடவுள் அதுக்கு விடையும் உன்கிட்டதான் இருக்குன்னு தான் அனுப்பியிருப்பாரு. அது புரியாம இந்த பிரச்சனைய தூக்கி மனசுக்குள்ள ஒளிச்சு வச்சுக்கிட்டு பிரச்சனைய பார்த்து பயந்து ஓடலாமா தாயி? நீ தெளிவான புள்ளதானே, தைரியமா தெளிவா யோசிச்சு முடிவெடு. உனக்கு ஒரு பிரச்சனைனா உன் கரம் புடிச்சவன் கண்டிப்பா உனக்குன்னு வந்து உதவுவான்ல, இந்த பிரச்சனைக்கும் அவன்கிட்டயே தீர்வு இருக்கும், போய் கேளு தாயி அப்படின்னு சாமியார் சொல்லிட்டு போயிடுறாரு. மீனாவுக்கு ஒரே குழப்பமா இருக்கு. முத்து நடிக்க அனுப்புன ஆளு சரியா நடிச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி முத்துவும் மீனா எப்படியாவது வந்துருவா அப்படின்னு தைரியமா இருக்காரு. அதே மாதிரியே மீனாவும், ஆமா இந்த சாமியார் சொல்றது கரெக்ட் தான், இந்த ரோஹிணி பொய் சொல்றா, உண்மையை மறைக்கிறான்னு சொல்லிட்டு அவ மேல கோவப்பட்டேன், இப்ப நான் மட்டும் என்ன செய்யறேன், உண்மை தெரிஞ்சும் அதை மறைச்சுதான் வச்சிருக்கிறேன், அப்போ நானும் தானே தப்பு, இந்த தப்ப நான் செய்யக்கூடாது, நான் ஏன் என் புருஷன்ட்ட சொல்லாம மறைக்கணும் அப்படின்னு மீனா நேரா வீட்டுக்கு வராங்க பைய தூக்கிட்டு. மீனா வீட்டுக்குள்ள வந்த உடனேயே ரோஹிணி மீனாவை பார்த்தோன்னே, மீனா எதுக்கு வந்தீங்க இப்போ அப்படின்னு கேக்குறாங்க. வீட்டுல இருக்க எல்லாரும் அப்படியே ஆச்சரியமா பாக்குறாங்க ரோஹிணி கேக்குறத. இல்ல முத்து குடிக்கிறாருன்னு சொல்லிட்டு தானே கோச்சிட்டு போனீங்க, இப்ப மட்டும் என்ன முத்து திருந்திட்டாரா, மறுபடியும் எதுக்கு வந்துட்டீங்க அப்படி ரோஹிணி கேட்ட உடனே ஸ்ருதி சொல்றாங்க, ரோஹிணி என்ன கேள்வி கேக்குறீங்க? மீனா அப்படின்னா இந்த வீட்டுக்கு வரவே கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? மீனாவுக்கும் முத்துக்கும் நடுவுல எந்த பிரச்சனையுமே கிடையாது. மீனா வேற ஏதோ பிரச்சனைக்காக முத்து மேல பழி போட்டுட்டு வீட்டுல இருந்து கிளம்பி இருக்காங்க. மீனா நீங்க வாயை திறந்து சொல்லாம எதுவுமே யாருக்கும் தெரியாது மீனா அப்படின்னு ஸ்ருதி சொல்லிடுறாங்க. மீனா முத்து கிட்ட எல்லா விஷயத்தையும் தெளிவா எடுத்து சொல்லிடுறாங்க. முத்து உடனே, பாத்தியா மீனா, இந்த பார்லரமா கேடின்னு நான் எவ்வளவு நாள் சொன்னேன், அதுதான் தப்பு செய்து எல்லாரையும் ஏமாத்துதுன்னா இப்போ அந்த தப்ப உன்னையும் செய்ய வச்சிருக்கா. இதே மாதிரிதான் மனோஜையும் செய்ய வைக்கும், எங்க அம்மாவையும் செய்ய வைக்கும். அது கேடிக்கும் கேடி. ஏமினா எல்லாத்துலயும் தெளிவா முடிவெடுக்கிற ஆளு, தைரியமா யோசிக்கிற ஆளு, நீ எப்படி அது பேச்சுக்கு அடங்கி போயிருக்க? தான் செத்து போயிடுவேன், கிருஷையும் சேர்த்து சாவடிப்பேன்னு சொன்னா இந்த விஷயத்த நீ போலீஸ் கிட்ட சொன்னா கூட அதை அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டுருவாங்க. தான் உயிரை மாச்சுக்கிறவே யாருக்கும் உரிமை இல்ல, அதுல கூட இன்னொரு குழந்தையோட உயிரை மாய்க்கணும்னு எப்படி நினைக்க முடியும்? அது சும்மா உன்னை ஏமாத்துது மீனா. கிருஷ் மேல நீ ரொம்ப அன்பு வச்சிருக்க இல்ல, உன்னை இப்படி சொல்லி மிரட்டுனா தான் நீ பயந்துகிட்டு யாருக்கிட்டே சொல்ல மாட்டேன்னு நினைச்சிருக்கு. நீயும் அது நினைச்ச மாதிரிதான் நடந்துக்கிற மீனா அப்படின்னு முத்து சொல்றாங்க. மீனாவுக்கு அந்த ஞாபகம் எல்லாம் வருது. ரோஹிணி ஏன் வீட்டுக்குள்ள வந்தேன்னு கேட்ட உடனே, ரோஹிணி நீங்க செய்யற தப்ப மறைக்கிறதுக்காக என்ன வீட்டை விட்டு அனுப்பணும்னு நீங்க நினைக்காதீங்க. இன்னைக்கு நான் மாமா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட போறேன் அப்படின்னு மீனா சொன்ன நிமிஷத்திலேயே ரோஹிணி, மீனா மீனா பிளீஸ் மீனா, யார்கிட்டயும் சொல்லாதீங்க, யார்கிட்டயும் சொல்லாதீங்க அப்படின்னு மீனா கிட்ட வந்து கெஞ்சுறாங்க. ரோஹிணி சுத்தி முத்தி ஆள் இருக்காங்கன்றத மறந்துட்டு தானா வாய் உளறி, மீனா பிளீஸ் மீனா, மீனா பிளீஸ் மீனா சொல்லாதீங்க அப்படின்னு கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. வீட்டுல இருக்க எல்லாருக்கும் புரியுது, அப்படின்னா ரோஹிணி ஏதோ தப்பு பண்ணிருக்கா, அந்த விஷயம் தெரிஞ்சு அத சொல்லக்கூடாதுன்னு சொல்லிதான் நீ வீட்டை விட்டு வெளியில போனியா மீனா அப்படின்னு அண்ணாமலை முதற்கொண்டு விஜயாவும் சேர்ந்து கேக்குறாங்க. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.